இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் காங்கிரஸ் வேட்பாளர் அறிவித்த நிலையில் புதுவை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட திராவிட முன்னேற்றக் கழகம் முயற்சி செய்து வருகிறது. இந்தியா கூட்டணியில் புதுவை மாநிலத்தில் காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் புதுச்சேரியில் காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட முடிவு செய்து காய்களை நகர்த்தி வருகிறது. சமீபத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்தில் புதுச்சேரி தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் போட்டியிடுவார் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அதிரடியாக அறிவித்தார். அதே நேரத்தில் காங்கிரசிடம் இருந்து புதுவை தொகுதியினை திராவிட முன்னேற்றக் கழகம் தட்டி பறிக்க காய்களை நகர்த்தி வருகிறது. இதற்காக மாநில அமைப்பாளர் சிவா கட்சி தலைமையிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே உள்ளனர். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். எனவே நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பை பெற தீவிர முயற்சி செய்து வருகிறார். இதற்கிடையே நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தொகுதி வாரியாக நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி சென்னையில் உள்ள திராவிட முன்னேற்றக் கழக அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை மூன்று மணியளவில் புதுவை தொகுதி நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெறவுள்ளது. இதில் திராவிட முன்னேற்றக் கழக மாநில அமைப்பாளர் சிவா மற்றும் நிர்வாகிகள் உட்பட அறுபது பேர் கலந்து கொள்கின்றனர். இவர்களுடன் அமைச்சர்கள் கே என் நேரு, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை நடத்த உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் ஆட்சியினை அமைக்க முடியும் எனவும் தேர்தலில் வெற்றி பெற உள்ள சாத்திய கூறுகள் குறித்தும் விளக்கி கூறி புதுவை தொகுதியினை கேட்டு பெற திட்டமிட்டுள்ளனர். புதுவை மாநிலத்தில் உள்ள காங்கிரஸ் முக்கிய தலைவர்கள் சிலரின் செயல்பாடுகள் மீது கட்சி தலைமையிடம் புகார் தெரிவிக்க திட்டமிட்டுள்ளனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.